ஆறாவது அறிவு என்று சொல்லப்படுகிற இதோ கான்சியஸ்னஸ் என்கிறார்கள், விழிப்பு நிலை. அந்த விழிப்பு நிலைதான் கடவுளின் நிலை, சிந்திக்கும் நிலை. இயேசுவில் நல்லவர்களே, ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, ஆண்டினுடைய பொதுக்காலம் இருபத்தி மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமைக்குரிய வாசகங்களை வாசித்து நாம் தியானிக்க அமர்ந்திருக்கிறோம். குறிப்பாக இரண்டாவது வாசகத்தை முன்னிலைப்படுத்தி அதோடு நற்செய்தி வாசகத்தையும் முதல் வாசகத்தையும் நாம் இணைத்து சிந்திக்கலாம். இதோ பளபளவென்று ஆடை அணிந்த ஒருவர் பகட்டோடு கூட உங்கள் வீட்டிற்கு வருகிறார். அவரை பார்த்து நீங்கள் எப்படி வரவேற்கிறீர்கள்? இன்னொருவர் ஒரு ஏழை பார்க்க பரிதாபமாக வருகிறார். அவரை நாம் எப்படி பார்க்கிறோம்? அவரை நாம் எப்படி மதிப்பிடுகின்றோம்? நிச்சயமாக யோசித்து பாருங்கள். பார்க்க ஒரு மாதிரி இருப்பவரை, ஏ அங்கே போய் உட்காரியா, நன்றாக பளபளவென்று உடுத்தி இருப்பவரை, ஐயா வாங்க வீட்டுக்குள்ளே வாங்க உட்காருங்க இந்தாங்க. இந்த நிலை கடவுள் விரும்புகிற நிலை அல்ல. அவ்வளோதான் சாமி, அப்படித்தானே சாமி வாழ முடியும். அப்போ காட்டுமிராண்டித்தனத்திற்கும் நாகரிகத்திற்கும் என்ன வித்தியாசம்? நாகரிகம் என்பது மனம் மேன்மைப்படுகின்ற நிலை. நாகரிகம் என்பது மனிதன் நாளுக்கு நாள் உயர்கின்ற நிலை. இந்த காலத்தில் பார்த்தா கிராம பகுதிகளில் மட்டுமல்ல, நகர்ப்பகுதிகள் என்று இல்லை, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்து வீடுகளுக்கு சண்டை சச்சரவுகள் எப்படியெல்லாம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு சி வேண்டாம், அசிங்கமாக இருக்குது, வேண்டாம் அசிங்கமாக இருக்குது, அப்படி நம்ம பிஹேவ் பண்ண வேண்டாம், அந்த வார்த்தையை நம்ம பேச வேண்டாம், அப்படி ஒரு சண்டையை நம்ம போட வேண்டாம் என்று மனிதனுக்கு தோன்றுகிறது இல்லையா? அது நாகரிகம். அப்ப நாகரிகமான வாழ்க்கை என்பது உயர்தரமான வாழ்க்கை என்றால் அந்த நாகரிகம் மனிதனின் செயலில் வெளிப்பட வேண்டும், மனிதனின் எண்ணங்களில் வெளிப்பட வேண்டும். அதற்குத்தான் கடவுள் இந்த ஆற்றலை, சிந்திக்கின்ற புத்தியை கொடுத்திருக்கிறார். மனிதன் விலங்கை போல வாழ்ந்தவன், காட்டுமிராண்டியாய். அன்னைக்கு கூட வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ அனுப்புகிறாங்க. நாய் சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. குட்டி நாய் ஒன்று என்ன செய்யணும்னு தெரியாமல் அப்படியே வந்து அதுவும் அதில் வாய் வைக்குது. அந்த நாய் குட்டி நாயை வள்ளுன்னு இப்படி கடிச்சு தூக்கி தர போடுது. அது ஒரு விலங்கின் இயல்பு, அவ்வளோதான். தனக்கு பசி இருக்கிற நேரத்தில் தன் வயிறு முக்கியம். அது விலங்கின் ஒரு குணம் பிரியமானவர்களே. ஆனால் ஒரு மனித குணம், ஒரு சின்ன குழந்தை அழுகிறது, பசியால் அழுகிறது, இவருக்கே கொஞ்சம் தான் சாப்பாடு இருக்குன்னே வச்சுக்குவோமே. தாய் என்று மட்டும் இல்லை, யாராக இருந்தாலுமே ஐயோ பாவம் குழந்தை அழுகுதே, அது மனிதனுக்கு வரும். அது இயல்பென்று சொல்லப்படவில்லை.
அதாவது படைப்பின் இயல்பு என்று சொல்லப்படவில்லை, அது இந்த சிந்தனை, ஆறாவது அறிவு என்று சொல்லப்படுகிற இதோ கான்சியஸ்னஸ் என்கிறார்கள், விழிப்பு நிலை. மனிதன் விழிப்படைந்ததால் அந்த விழிப்பு நிலைதான் கடவுளின் நிலை, சிந்திக்கும் நிலை. என்னை நான் கட்டுப்படுத்த முடியும். நல்ல இன்பத்திற்கான சூழல் இருந்து, எல்லா வாய்ப்பு வசதிகளும் இருந்து ஒருவர் மேன்மையாக இருத்தல் சாதனைக்குரிய காரியம் அல்ல, அது சாதாரண காரியம். ஆனால் எப்போது வேதனைக்குரிய காரியம், துன்பத்திற்குரிய காரியம், அவமானத்திற்குரிய காரியம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அப்படிப்பட்ட நேரத்திலும் ஒரு மனிதன் தன்னிலை தவறாது சமநிலையோடு தெளிந்த ஒரு சிந்தனையோடு தன்னுள்ளே துன்பங்களையெல்லாம் வைத்து கொண்டு பாதையில் இலக்கை நோக்கி பயணப்பட முடியுமோ அந்த பயணப்படுகிற மனிதன் விழிப்பு நிலை அடைந்தவன். அப்படி வாழ்ந்தவர்கள் சரித்திரத்தில் இடம்பெறுவார்கள். அவ்வளவுதான். எனக்கு சரித்திரமும் வேண்டாம், சாதனையும் வேண்டாம், நான் ஒரு சாதாரண மனிதன் அப்படின்னா விவிலியம் என்ன சொல்லுகிறது? அப்படிப்பட்டவன் பிறவாதிருந்திருந்தால் நலமாய் இருந்திருக்குமே. அதுக்கு நீ பிறக்காமலே இருந்திருக்கலாம்ல தம்பி. பல சமயங்களில் பல நேரங்களில் இந்த உலகத்தில் வாழும் மனிதர்கள் அப்படித்தான். பணம் சம்பாதித்து கொடுப்பது வரை அவர்கள் மதிக்கப்படுகிறார்கள், புகழப்படுகிறார்கள், அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. பணம் வரவு குறைந்து விட்டால் அப்படியே தலைகீழாக மாறிப்போகிற ஒரு வாழ்க்கை முறை இந்த உலகத்தில் இருக்கிறது. அதை ஆண்டவர் கடிந்து கொள்ளுகிறார். நீ மனிதர்களை மனிதர்கள் என்று மதிக்க கற்றுக்கொள். அவர்கள் வைத்திருக்கிற ஆடை ஆபரணங்களுக்காகவோ அவர்கள் வைத்திருக்கிற பொன் பொருளுக்காகவோ நீ ஒருவரை மதிப்பிடாதே. கடவுள் விரும்புகின்ற காரியம் ஒன்றே ஒன்றுதான், மனிதர்கள் மனிதர்களாய் மதிக்கப்பட வேண்டுமே தவிர அவர்கள் பொருட்களாய் மதிக்கப்படக்கூடாது. பொருட்களை பயன்படுத்த வேண்டும், மனிதர்களை அன்பு செய்ய வேண்டும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் சிந்தித்து பாருங்கள், பொருட்களை அன்பு செய்கிறவர்கள் ஏராளம். இந்த வார்த்தை அடிக்கடி பயன்படுத்துகிறார்கள். I love this அப்படின்னு சொல்லி எதையாவது ஒன்றை அவர்கள் வைத்திருப்பதை சொல்லுகிறார்கள். அதை நான் அவ்வளவு நேசிக்கிறேன், இது என் உயிருக்கு நெருக்கமானது, நான் இதை பத்திரமாய் பொக்கிஷமாய் பாதுகாத்து வைக்கிறேன். ஆனால் மனிதர்களை பயன்படுத்துகிறார்கள். பயன்படாத மனிதர்களை கடைசி வரிசையிலும், பயன்படுகிறவர்களை தன் அருகில் முதல் ரவுண்டு உறவுகளிலும் வைத்து கொள்ளுகிற ஒரு சித்தாந்தம். ஆனால் ஆண்டவர் விவிலியத்தில் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார், நூறு ஆடுகள் ஒருவனுக்கு இருந்தது, ஒரு ஆடுதான் காணாமல் போனது. தொண்ணூத்தொன்பது ஆடுகளையும் அப்படியே விட்டுவிட்டு அந்த காணாமல் போன ஒரு ஆட்டை தேடி போவது கடவுளின் இயல்பு. அந்த ஆட்டின் மீது அதிக அன்பு, அதிக இரக்கம், அதிக அக்கறை கொள்ளுதல் கடவுளின் சாயல். தன்னுடைய பிள்ளைகளும் அப்படி வாழ வேண்டும் என்று கடவுள் நமக்கு போதித்து கொண்டே இருக்கிறார். நமக்கு அதற்கான சிந்தனையை, சித்தாந்தத்தை, அதற்கான ஆற்றலை, வலிமையை கொடுத்து கொண்டே இருக்கிறார். எனவேதான் இயேசு கிறிஸ்து இந்த பாருங்க, அப்படிப்பட்ட குறையுடையவர்களையே தேடி தேடி போகிறார். யாருக்கு உதவி தேவைப்படுகிறதோ அவர்களையே தேடி தேடி போய் உதவி செய்கிறார். நம்ம வாழ்க்கையை நம்ம யோசித்து பார்ப்போம். சாமி, அவனுக்கு ஆயிரம் தேவை இருக்கும், அதெல்லாம் பற்றி நான் யோசிக்க முடியாது. எனக்கு வரும்னா கொடுப்பேன், வராதுன்னா கொடுக்க முடியாது. ஏன் வராதுன்னு தெரிஞ்சு எவனாவது போய் கொடுப்பானா? அது எப்படி கொடுக்க முடியும்? அது என்ன வாழ்க்கை முறை? எனவே தேவையில் இருப்பவரை தேடி போய் கொடுத்தல் என்பதல்ல என்னுடைய சித்தாந்தம். என்னுடைய சித்தாந்தம் கணக்கு இல்லையா, வரவு செலவு பார்க்குற ஒரு சித்தாந்த கணக்கு. பிரியமானவர்களே, யோசித்து பாருங்கள், அது எவ்வளவு ஒரு low grade standard of life என்று சொல்லப்படுகிற ஒரு தாழ்ந்த நிலையில் வாழ்கின்ற, அல்லது சும்மா சாதாரண ஒரு இழிநிலையில் வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை முறை. முதல் வாசகத்திற்கு போகிற பொழுது ஏசாயா அதை அழுத்தமாக சொல்றார். என்ன சொல்றாரு? இதோ கடவுள் பழி தீர்க்க வருவார். அப்படிப்பட்ட நபர்களை கடவுள் கேள்வி கேட்க வருவார். அநீதி நடந்தால் அங்கே ஆண்டவர் ஆக்ரோஷத்தின் கடவுளாக வருகிறார், அன்பின் கடவுளாக இல்லை. இது ஒரு பயமுறுத்தும் வார்த்தையா என்றால் பயமுறுத்துவதற்காக சொல்லப்படுகிற வார்த்தை அல்ல. கடவுளின் இயல்பில் அதுவும் ஒன்று. கடவுள் அன்பானவரா? ஆமாம். கடவுள் இரக்கத்தின் கடவுளா? ஆமாம். கடவுள் மன்னிப்பின் கடவுளா? ஆமாம். அதே சமயத்தில் கடவுள் பழி தீர்க்கும் கடவுளும் கூட. ஏன்னா நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை அடித்ததே கிடையாதா? அப்படி அடிக்காமலே, கண்டிக்காமலே, திட்டாமலே, மனம் கோண விடாமலே ஒரு பிள்ளையை வளர்த்து பாருங்க, ஒரு பையனை வளர்த்து பாருங்க. அல்லது யாராவது அப்படி வளர்த்தாங்கன்னா நீங்கள் வேடிக்கை பாருங்க, பயங்கரமாக இருக்கும் அந்த முடிவு. பிரியமானவர்களே, கண்டித்தல் தண்டித்தல் என்பது அன்பின் ஒரு வெளிப்பாடு. அது நடந்தே ஆக வேண்டும். தவறி போகிற பொழுது தட்டி உள்ளே விட வேண்டும். அப்படி தவறி போகிற பொழுது நீங்கள் உள்ளே தட்டி விடவில்லை என்று சொன்னால் அது தரிகட்டு போகும்.
கடைசியில் தரிகெட்ட பிள்ளைக்கு மட்டும் பிரச்சனை கிடையாது. அந்த முள்ளு செடி எங்கே வளர்கிறது? உங்கள் வீட்டில் தானே வளருது. கடைசியில் அது உங்களை குத்துமா குத்தாதா? சின்ன செடியாக இருக்கும்போது முள்ளு செடி தானே, ஐயோ பாம்புன்னு விட்டுட்டேன் சாமி. இப்போ பார்த்தீங்கன்னா வெட்ட வெட்ட வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதை கையை வைத்து பிடுங்கினா கையை குத்துகிறது, அருவாளை வைத்து வெட்டலாம்னா சட்டுன்னு வந்து மூஞ்சில் அடிக்குது. முள்ளு மரம் வெட்ட போனவங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ கஷ்டம்னு. அப்படி ஈஸியாலாம் தள்ளிட முடியாது பிரியமானவர்களே. எனவே ஆண்டவரும் அதை செய்கிறவராக வருகிறார். அப்போது பார்வையற்றவரின் கண்கள் பார்க்கும், காது கேளாதாரின் செவிகள் கேட்கும், கால் ஊனமுற்றவர்கள் மான் போல் துள்ளி குதிப்பர், வாய் பேசாதோர் மகிழ்ந்து பாடுவர், பாலை நிலத்தில் நீரூற்றுக்கள் பீரிட்டு எழும். பார்த்தீங்களா? ஆண்டவரின் வருகை சமத்தின், நீதியின், இரக்கத்தின், அருளின் தன்மையோடு வருகிற பொழுது அது ஆசீர்வாதம் மிக்கதாக இருக்கும். ஆனால் தீமை தீமை சார்ந்து இருப்பவர்களுக்கு அது கொஞ்சம் கடினமாகவும் அது ஒரு எச்சரிக்கையின் நாளாகவும் தான் அமையும் இருக்கும். எனவே ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, ரொம்ப அருமையான ஒரு தியானத்திற்குரிய வாசகங்கள் கொடு.